அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, மக்தப் குர்ஆன் மதரசாக்களின் தந்தை, 19ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியான கொழும்பு ஆலிம்சா நாயகம் அவர்களை பற்றி ஒரு சிறிய பதிவு வாங்க பார்க்கலாம்.
Hubbussaliheen ولست منه لعلي أن أنال بهم شفاعة.
மிகப்பெரிய ஆலிம் மட்டுமல்ல, மிகப்பெரிய அல் ஆரிஃப் பில்லாவான நம்முடைய கொழும்பு சையது முஹம்மது ஆலிம் கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் அன்னவர்களே நம்ம பகுதிகளிலே கொழும்பு ஆலிம்சா என்று செல்லமாக அழைக்கப்படும். அவர்களுடைய பேரிலே ராமநாதபுரம், திண்டுக்கலுக்கு அருகே உள்ள மானாமுனா கோயிலூர், அங்கதான் அவங்க நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஊர்கள் இன்னும் ஒரு சில ஊர்கள்ல கொழும்பு ஆலிம்சா பள்ளிக்கூடம் என்றே அவர்களுடைய பெயரிலே இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய கொழும்பு ஆலிம்சா நாயகம் அன்னவர்களை பற்றி பேசுவதானா இருந்தா நீண்ட பதிவு போடணும். அந்த அளவுக்கு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள், மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி. இன்னைக்கு திருச்சி ஜமால் காலேஜ், அது மாதிரி சென்னையில ஜமாலியா அரபிக் கல்லூரிலாம் இருக்குன்னு சொன்னா அதனுடைய மூலவரான ஜமால் முஹியுத்தீன் ஹாஜியாரையே டைரக்ஷன் பண்ண அவங்க தான் நம்ம கொழும்பு ஆலிம்சா நாயகம். ஜமால் ஹாஜியார்லாம் நம்ம ஆலிம்சா நாயகம் அப்பாவுக்கு சீடர் போன்று செயல்பட்டார், கைகட்டி நிற்பார்களாம். பெரியவர்கள் சொல்ல நாம் கேள்விப்படுகின்றோம். அதனால பணக்காரவங்களுக்கு பின்னாடி பள்ளிழைத்து போகக்கூடியவர்கள் அல்ல நம்ம கொழும்பு ஆலிம்சா நாயகம். நம்ம கொழும்பு ஆலிம்சா நாயகம் பணக்காரன்னு பார்க்க மாட்டாங்க, ஏழைன்னு பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையே இந்த தீனுக்காக ஹிதுமத் செய்து ஊரு ஊராக கிராமம் கிராமமாக சென்று தமிழகத்திலே ஒரு பெரிய கல்வி புரட்சியை ஏற்படுத்தினவர்கள் தான் நம்ம கொழும்பு ஆலிம்சா நாயகம். ஏன் இன்னைக்கு நம்ம அவங்கள பத்தி பேசுறோம் சொன்னா, இன்றைய தேதியிலே நம்ம தமிழ்நாட்டுல தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊரு பல மக்தப் மதரசாக்கள் இருந்தாலும் கூட பெரும்பாலான மக்தப் மதரசாக்கள் உயிரற்ற நிலையில் இருக்கின்றன. அதனால தானே வாலிப பிள்ளைகள்லாம் வழி தவறி போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைய தேதிக்கு நம்முடைய கொழும்பு ஆலிம்சாவுடைய தேவை ரொம்பவே சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்குது. ஒரு தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை செய்ய முடியாத இயலாத காரியத்தை ஒத்த மனிதராக இருந்த நம்முடைய கொழும்பு ஆலிம்சா நாயகம் 19ஆம் நூற்றாண்டில் செயல்படுத்தினாங்க.
கிபி 1906 வேலூர் பாக்கியாத்து சாலிஹா அண்ணல் ஆலா ஹசரத்தினுடைய சிங்கக்குட்டியான நம்முடைய கொழும்பு ஆலிம்சா நாயகம் பட்டம் பெறுறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்முடைய கீழக்கரை அல் அரூசியா தைக்காவிலையும் ஓதுனாங்க. இன்னும் சொல்ல போனால் இமாமுல் அருஸ் நாயகத்தை மிகப்பெரிய நெருக்கமாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட கொழும்பு ஆலிம்சா நாயகம் பாக்கியாத்துல பாக்கவி பட்டம் பெற்று அவங்களுடைய நாட்டுக்கு போன பிறகு அவர்களுக்கு அந்த இளம் வயதிலே திருமணம் நிச்சயிக்கப்படுது. அதற்கு பிறகு பேசப்பட்ட பெண் சொல்லி விட்டாங்களாம், கொழும்பு ஆலிம்சாவுக்கு தாடி இருக்கு, அதை எடுத்துட சொல்லி. கொழும்பு ஆலிம்சா நாயகம் ஒரு திருமணம் சுன்னத்தை முடிக்கிறதுக்கு முன்னாலேயே நாயகத்தினுடைய ஒரு சுன்னத்தை எடுக்க சொல்றாங்களே, திருமணத்திற்கு பிறகு என்னென்னமோ நடக்குமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு திருமணமே வேணாண்டு உதறித்து இந்தியாவுக்கு வர்றாங்க. கடைசி வரைக்கும் பேசப்பட்ட பெண் அவங்களுக்கும் திருமணம் முடியலையாம். கொழும்பு ஆலிம்சா நாயகம் கல்யாணம் முடிக்கலை, இந்த துன்யாவை தலாக்கு விட்டுட்டாங்க, ஆகிரத்தை திருமணம் முடித்தார்கள். இன்னைக்கு தமிழ்நாடு ஜமாத்துல் உலமாவே செய்ய இயலாத முடியாத ஒரு காரியத்தை ஒத்த மனிதராக இருந்து கொழும்பு ஆலிம்சா நாயகம் செஞ்சு காட்டினாங்க. ஏன் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா செய்ய இயலாத காரியம்னு சொல்றேன்னு கேட்டா, மக்தப் மர்சாக்கள் விஷயத்துல அடிக்கடி பேசுறாங்க, ஆனால் ஃபெயிலியர். ஒரு சமஸ்த கேரளா மாதிரி அண்டை மாநிலத்தில் செயல்படுற மாதிரி ஒரு பாடத்திட்டத்தை நம்முடைய மாநிலத்தில் ஏற்படுத்த முடியுதா? மக்தப் மர்சாக்களை ஒருங்கிணைக்க முடியுதா? அதற்கான ஒரு சிலபஸ் அமைக்க முடியுதான்னு கேட்டால் இன்ன வரைக்கும் முடியல, சாத்தியம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. இவங்க ஒருவேளை கஞ்சி தான் அதிகமாக குடிப்பாங்கன்னா பச்சை மிளகா சாப்பிட்டுக்கிட்டு ஊர் ஊராக போய் தமிழ்நாடு முழுக்க, பெரும்பாலும் ராமநாதபுரம் மாவட்டம், திண்டுக்கல் பகுதி, மதுரை பகுதிகளில் தான் பாபா ரொம்ப நடந்தே போவாங்களா. ஒத்த வேளை கஞ்சியை குடிச்சுக்கிட்டு 600 மக்தப் குர்ஆன் மதரசாக்களை நிறுவி இருக்கிறாங்க இந்த சீதேவி பெருமகனார். மட்டுமல்ல, இதற்கு ஒரு நிரந்தர வருமானமா சென்னையில ஒரு இடத்த வாங்கி அது தர்பியத்துல் அத்துஃபால் அப்படின்ட்டு சிறுவர்கள் சீர்திருத்த சங்கம்னு ஒன்று ஏற்படுத்தி புக்குகள்லாம் அடித்து விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய புக்குகள் அரபி தமிழில். இப்படி 600க்கும் மேற்பட்ட மதரசாக்களை உண்டாக்கி ஊர் ஊரா தெரு தெருவா போய் எளிமையான தமிழில் அப்படியே பாட்டு படித்து ரைம்ஸ் மாடலில் போய் இந்த தீனுடைய கருத்துக்களையும் எழுச்சிகளையும் சீர்திருத்தங்களையும் செஞ்சாங்களாம். அதில் உதாரணத்துக்கு ஒன்று, அவங்களுடைய துஹ்ஃபத்துல் அத்ஃபாலுங்கிற கிதாபுலாம் சுபஹானல்லாஹ், மார்க்க சட்டத்தையே எளிமையான பாடல் மூலமாக பிள்ளைகளுக்கு சொல்லி சீர்திருத்தம் பண்ணாங்க. இந்த உம்மத்தின் மீது அதிக கவலைப்பட்டாங்க கொழும்பு நாயகம் ஆலிம் சாப்பா நாயகம் அவங்க. அதுல உதாரணத்துக்கு ஒன்று, பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக ஆர்வம் மூட்டி படி அப்படின்ட்டு அந்த தலைப்புல உனதிறைவன் பெயர் கொண்டு படி அப்படின்னு ஆரம்பிச்சு, அதாவது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறாங்க.
ஆத்திச்சூடி மாடல்ல அறிவை படி, ஆன்மீகம் படி, இரக்கம் படி, ஈகையை படி, உண்மையை படி, ஊக்கத்தை படி, எளிமையை படி, ஏற்றத்தை படி, ஐம்புலனை படி, ஒழுக்கம் படி, ஓர்மையை படி, ஔடதம் படி, எகுபோல் படி. தொடர்ந்து படிக்கிறாங்க. படி படி படி, இப்படி அப்படி எப்படி என்றில்லாமல் உருப்படியாக படி, அறிவியல் படி, ஆயக்கலை படி, இயற்பியல் படி, ஈருலகை படி, உளவியல் படி, ஊடகம் படி, எழுத்தில் படி, எண்ணியல் படி, ஏடுகள் படி, ஏகனை படி, ஐம்பொறி அரிய மருத்துவம் படி, ஒன்றே இறைவன் உறுதியாய் படி, ஓடும் கோள்கள் படி, அவ்வளவும் அறிந்திட திருக்குர்ஆன் படி, படித்தபடி நடந்திட வள்ளல் பெருமான் வழிப்படி அவர்களை முழுமையாய் படி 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 படி, அவரை படி. யார? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் ஏணிப்படி, ஏன் இப்படி நிற்கிறாய், ஏணிப்படி உன் முன் இருக்க ஏறிப்படி, எல்லாம் படி, முஹம்மதுவை படி, முகம் அது குளிர்ச்சி பெற முழுமையாய் படி, படித்தபடி நட. நானும் பெருமானார் வாழ்க்கையை படித்தேன், படித்தேன், குடித்தேன், மகிழ்ந்தேன், இனித்தேன், எல்லாமே இங்கு இனி தேன் தேன் என முடித்தேன். இப்படி இன்னும் இதைவிட தத்துவார்த்தமாக மிக எளிமையான முறையிலே தமிழிலே குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் படித்து இந்த சமூக தீனுடைய கருத்துக்களை உள்ளத்தில் கொண்டு போய் சேர்த்தார்கள். அதனால் தான் சொல்கின்றோம், ஒத்த மனிதராக இருந்து 600க்கும் மேற்பட்ட மதரசாக்களை நிறுவினார்கள். மட்டுமல்ல, பெரும் பெரும் கல்வி ஸ்தாபனங்கள் உருவாவதற்கு பின்னால் இருந்து இயக்கவும் செய்தார்கள். அப்படிப்பட்ட கொழும்பு ஆலிம்சா நாயகம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவருடைய தேவை இன்னைக்கு நமக்கு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அவர்கள் இல்லையே என்ற ஏக்கமும் மனக்கவலையும் நம்மை ஆட்கொண்டிருக்கின்றது. வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சீதேவியான கொழும்பு சையது முஹம்மது ஆலிம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய பொருட்டை கொண்டு, அன்னவருடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய மக்தப் மதரசாக்களை ஹயாத்தாக்க.
Hubbussaliheen ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.